ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு ஏப்ரல் ஐந்து. உண்மையான சகோதரத்துவம். நாம் என்றுமே குடும்பத்தில் ஒருவராய் இருக்க வேண்டும் என விரும்பியதில்லை. நண்பர்களுடன் ஒரு நண்பனாக, தொழிலாளர்களுடன் ஒரு தொழிலாளியாக, சமுதாயத்தில் ஒரு உபயோகமுள்ள மனிதனாக வாழும் சாதாரண வாழ்வை நான் ஒருபோதும் விரும்பியதில்லை. எதிலும் முதல் இடத்தில் இருக்க வேண்டும் என்ற போராட்ட உணர்வுடனேயே வாழ்க்கையை நடத்தி வந்தோம். அது இயலாது போன பட்சத்தில் அதை தோல்வியாய் பாவித்து சமுதாயத்தை விட்டு விலகி ஒளிந்து வாழ முற்பட்டோம். நமது சுயநல நடவடிக்கைகள் நம்மை சுற்றியுள்ளோரிடம் ஒன்று சேராத எண்ணம் என்றுமே ஒரு தடையாய் அமைந்திருந்தன. உண்மையான சகோதரத்துவம் குறித்து மிகச்சிறிய அளவிலேயே நாம் புரிந்து வைத்திருந்தோம். நான்காவது வழிமுறையில் பொதிந்துள்ள இந்த நற்செய்தியைத்தான் முதன் முதலில் நான் தெளிவாக கேட்டேன். என்னையே அச்சு பதித்தாற் போன்ற நடவடிக்கைகள் கொண்ட மனிதர்களை இதற்கு முன் நான் கண்டதில்லை. மனிதர்களுடன் மனிதனாக வாழும் வாழ்க்கை முறையை பற்றி சொல்லிக் கொடுக்கும் இடத்தை பற்றி ஏஏக்கு வரும் முன்னர் நான் அறிந்திருக்கவில்லை. என் முதல் கூட்டம் முதல் உறுப்பினர்கள் மிகச் சரியாக இதை மட்டுமே செய்து வருவதை பார்த்தேன். நானும் அவர்களைப் போல் மாற விரும்பினேன். இன்று நான் சந்தோஷமாக தெளிவுடன் வாழும் ஒரு குடிநோயாளியாக இருப்பதற்கு காரணம் நான் இந்த மிக முக்கியமான பாடத்தை கற்றுக்கொள்வதுதான்.